அம்மா, பாப்பா.
யாரு யார் நீங்க?
பாப்பாப்ல, அப்பா தான்டா. அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லடா, கதவு துறடா.
அப்பாவா? எங்க அப்பாலாம் இப்ப வர மாட்டாங்க. உங்க வாய்ஸ் வேற வேற மாதிரி இருக்கு. இப்ப நீங்க வராதீங்க.
ஏய், அப்பா தான்டா, ப்ளீஸ் நான் கதவு துறடா. பாப்பா, கதவு துறடா.
அப்பா அம்மாலாம் பத்து மணிக்கு மேலதான் வருவாங்க. உடம்பு சரியில்லைன்னா ம்ம், நான் திறக்க மாட்டேன்.
ஐயோ மாமா, என்ன மாமா இப்படி படுத்து கிடக்கீங்க? என்னாச்சு?
அம்மா, அப்பா, சாரிப்பா. நான் டிவி போட்டு பார்க்கும்போது நியூஸ்லலாம்
கோவையில் பள்ளி மாணவியை பாலியல்
கோவை
வந்துச்சு
துன்புறுத்தல்.
விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை.
கோவையில் சிறுமி மீது நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் குறித்து அதிமுக.
நியூஸ்லலாம் வந்துச்சு. கோயம்புத்தூர் விமான நிலையம், பொண்ணு மூணு பேர் அப்படியே வந்துச்சுப்பா. நீங்கள் வேற சேஃப்டியாக இருக்க சொன்னீங்களா, அதான்ப்பா நான் கதவை திறக்கல.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? அப்பாவை பார்த்தே பொண்ணு பயப்படுதுடா. ஐயோ.
J J Super Family.